Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பிஎம் கிசான் திட்டத்தில் தொகையை உயர்த்த போவதாக ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா, நியூஸ் சேனல்லையும் நிறையா வந்து இதை பற்றின நியூஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த நியூஸ் எதுவுமே வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிக்கப்படலை. இப்போ வரைக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா உயர்த்தப்படலாம் அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது எதற்காக அப்படி சொல்லிட்டு இருக்காங்க, இதோட உண்மைத்தன்மை என்ன, எவ்வளோ வந்து உயர்த்த போகிறாங்க, ஸோ இது வந்து உயர்த்தத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு முழு தகவலையும் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அறிவிப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு 6000 ரூபாய் வழங்கப்படுவதற்கு பதிலாக 8000 ரூபாய் வரை வழங்கப்படலாம் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வருகின்ற ஜூலை மாதம் பட்ஜெட் வந்து தாக்கல் செய்ய போகிறாங்க. ஸோ அதில் இதற்கான அறிவிப்பு வந்து அறிவிக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விவசாயிகளுக்கு அவர்களது நலனை இன்னும் அதிகப்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது பிரதமர் கிசான் திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு 6000 ரூபாய் வழங்கப்படுவதற்கு பதிலாக ரூபாய் 2000 அதிகரித்து 8000 ரூபாய் வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜூலை மாதம் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் போது இந்த நடவடிக்கை தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என்று மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கருத்து கணிப்புகள் மட்டுமே வந்து வெளியாக இருக்குது, இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிடப்படலை. ஸோ கிட்டத்தட்ட 9வது தவணையில் இருந்து இந்த 2000 ரூபாய் உயர்த்தப்படும் அப்படின்ற மாதிரி நிறைய வதந்திகள் வந்து ஒவ்வொரு பட்ஜெட்லையுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரதமர் மோடி அவர்கள் ஒரு ஊரில் வந்து பிரச்சாரம் செய்யும் போது 2000 ரூபாய் தொகை உயர்த்தப்படுவதாக அறிவித்ததாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ மேபி இந்த வருஷம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நியூஸ் சேனல்லையும் இதை பற்றின நியூஸ் வந்து அடிக்கடி வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ தான் வந்து 17வது தவணை வந்து ரீசெண்டாக வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறம் 18வது தவணையானது அடுத்த 4 மாத இடைவெளியில் தான் வந்து வழங்குவாங்க. ஸோ இதில் வழங்கும் போது அதில் அதிகபட்சமாக 4000 ரூபாய் வரை வழங்கப்படலாம் உயர்த்தி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வருகின்ற ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதத்தில் இந்த 18வது தவணை வந்து விடுவிக்கப்படும். ஸோ இது விடுவிக்கப்படும் போது இந்த தொகை வந்து உயர்த்தி வழங்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஜூலை மாதம் பட்ஜெட் வந்து சொன்னால் மட்டுமே இந்த விஷயம் வந்து பாசிபிள். அப்படி இல்லை அவங்க சொல்லலை, இதுக்கு பிஎம் கிசானுக்கு தனியாக வந்து அதிகமாக தொகை ஒதுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த 2000 ரூபாய் மட்டுமே வந்து கிடைக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.